சொன்ன சொல். நல்ல சிவம் பிள்ளையவர்கள் பூர்வீகத்தில் மருதூர்வாசி. ஆனால் மருதூர் வாசம் எல்லாம் முந்திய ஜன்ம வாசனை போல அவ்வளவு நெருங்கிய சொந்தம் உள்ளது. ஏழு மாத கர்ப்பிணியாக அவரது தாயார் அவரைச் சுமந்து கொண்டு சுப்பையா பிள்ளையுடன் மருதூரை விட்டு புறப்படும்போது ஊரே கண்ணீர் வடித்தது என்று சொல்ல வேண்டும். வாழையடி வாழையாக நல்ல செயலில் இருந்த பண்ணையார் சுப்பு பிள்ளையின் குடும்பம் நொடிந்துவிட்டது. பூர்வீக நிலத்தையெல்லாம் விற்றார், அவருக்கு உதவினார். ஆனால் கடை முறிந்தபோது சுப்பையா பிள்ளையின் குடும்பமும் முறிந்தது. உமையொருபாகன் பிள்ளை ஆதியில் காசுக்கடை ஆரம்பிக்கும் போது பிள்ளையவர்களையும் பங்கெடுத்து கூட்டாளியாக வரும்படி கேட்டார். ஆனால் பிள்ளையவர்கள் அதற்குச் சம்மதிக்கவில்லை. எனக்கு பூமியை பார்த்துக் கொள்வதற்கே நேரம் போதமாட்டேன் என்கிறது. வியாபாரத்தில் ஈடுபடுவது என்றால் நிலம் மண்ணாகப் போய்விடும். நான் ஒன்று சொல்லுகிறேன், உனக்கு ஆபத்து வந்தால் எந்த நிமிஷமானாலும் என்னிடம் வா, கை கொடுக்கிறேன் என்றார். அந்த காலத்தில் அவர் அப்படி கையடித்திருக்கும்போது தன்னை ஒரு விஷப் பரீட்சைக்கு ஆளாக்கிக் கொள்கிறோம் என்று நினைத்தாரோ என்னவோ. ஒருநாள் இரவு பதினொன்று மணிக்கு மருதூரில் உமையொருபாகன் பிள்ளை இரட்டை மாட்டு வண்டியில் வந்திறங்கி வாசலில் நார் கட்டிலில் படுத்திருந்த சுப்பையா பிள்ளையவர்களின் காலைக் கட்டிக்கொண்ட பொழுது சத்தியசந்தனாகி விடுவது என்று உறுதியாக நினைத்தார். ஊமையொருபாகன் பிள்ளை கேட்ட தொகை திடீரென்று சேகரிக்கக்கூடியதுமல்ல, சேகரித்துக் கொடுத்தாலும் அவரது நிலையையே சற்று ஆட்டி வைக்கக்கூடியது. பேசாமற் உள்ளே சென்று பெட்டியை திறந்து பார்த்தார். வீட்டில் ரூபாய் இரண்டாயிரம் தானிருந்தது.